அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் முனைவர் சிஎன்ஆ காயத்ரி தேவி, இணை பேராசிரியர், தமிழ்துறை தலைவர், மன்னர் திருமலை நாயக்கர் கல்லூரி, மதுரை. நாம் இன்று பார்க்க போவது நன்னூல். நன்னூல் ஆசிரியர் வந்து பவணந்தி முனிவர். இவருடைய ஊர் வந்து சனகை. காலம் கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. நன்னூலில் வந்து எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம் என்று நாம் பார்க்கலாம். இந்நூல் எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம் என இரு பிரிவுகளை கொண்டது. எழுத்ததிகாரம் வந்து ஐந்து இயல்களும், சொல்லதிகாரம் ஐந்து இயல்களும், மொத்தம் நூற்பாக்கள் வந்து நானூற்றி ஆறு. இந்நூற்பாக்கள் ஆசிரியப்பாவினால் மட்டுமே அமைந்துள்ளன. முதல் நூல் என்றும் இதனை கூறுகின்றனர். இந்நூலின் முதல் நூல் தொல்காப்பியம். அதற்கு இளம்பூரணர் எழுதிய உரையும் ஆகும். நூலினுடைய அமைப்பு என்று பார்த்தால் இந்நூலின் முன் சிறப்பு பாயிரச் செய்யுள் ஒன்று உள்ளது. இதனை அடுத்து பொது பாயிரம் உள்ளது. பாயிரத்தின் ஐம்பத்தி ஆறு நூற்பாக்கள் உள்ளன. இவற்றுள் சில இறையனார் களவியல், இர இளம்பூரணர் உரை முதலியவற்றில் காணப்படுகின்றன. இதற்கு ஆசிரியர்கள், உரை எழுதிய ஆசிரியர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மயிலைநாதர், ஆண்டிப்புலவர், சங்கர நமச்சிவாயர், சிவஞான முனிவர், கூழங்கை தம்பிரான், முகவை ராமானுச கவிராயர், விசாக பெருமாளையர், ஆறுமுக நாவலர், சடகோப ராமானுசாரியார், சா பவனந்தம் பிள்ளை, இவங்கெல்லாம் உரையாசிரியர்கள். இதன் மூலமாக நாம் நன்னூலினை விரிவாக காணலாம்.